astrosix சேனலில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். இந்த தொகுப்பில் ஆடி மாதத்திற்கு உண்டான பலன்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆடி மாதம் அப்படின்னால நம்ம நினைவுக்கு வருவது அம்மன் கோயில் தான். அதே மாதிரி துணிக்கடையில் போடக்கூடிய தள்ளுபடியும். இதிலிருந்து என்னென்ன சிறப்புகள் இந்த ஆடி மாதத்தில் இருக்குது அப்படின்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஆடி மாதத்தில் ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி கிருத்திகை, ஆடி அமாவாசை எல்லா நாட்களுமே விசேஷமான நாட்கள் அப்படின்னு சொன்னால் அது ஆடி மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஆடி மாதத்தில் தென்கிழக்கு பருவமழை அப்படிங்கிறது தொடங்கக்கூடிய மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆடி மாதத்தில் மழை பெஞ்சாதான் விவசாயிகள்லாம் விளை நிலத்தில் விளைச்சல் அப்படிங்கிறத போடுவாங்க. விவசாய நிலங்களை செழிக்க வைப்பதற்காகவே காவிரி நீர் ஓடி வருவதை விவசாயிகள் எல்லாமே வணங்கி வரவேற்பாங்க. ஆடியில் விதைச்ச விதை பருவமழை காரணமாகவும் ஆறுகளில் வரக்கூடிய தண்ணீர்களை வச்சும் தான் இந்த பயிர்கள் எல்லாமே விதைக்கப்படும். ஆடியில் விதை விதைச்சா தை மாதத்தில் அறுவடை அப்படிங்கிறது கிடைக்கும். தை மாதம் பொங்கலுக்கு இந்த ஆடி மாதம் விதைக்கக்கூடிய நெல்லை எடுத்து தான் முதல் பொங்கல் அப்படிங்கிறத வைப்பாங்க. இன்னொரு விசேஷம் அப்படின்னு சொன்னோன்னா ஆடி மாதத்தில் பெண்கள் மட்டும் வழிபடக்கூடிய ஔவையார் நோன்பும் இந்த மாதத்தில் தான் நம்ம கடைபிடிக்கிறோம். பெண்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கொழுக்கட்டை செஞ்சு படைச்சி சாப்பிடுவது வழக்கம். மறந்த முன்னோர்களுக்கு அமாவாசை நாட்களில் திதி கொடுக்கணும். அதே மாதிரி ஏதாவது ஒரு புண்ணிய நதியில் இந்த ஆடி மாதத்தில் நம்ம சென்று நீராடணும் அப்படின்னா மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது நமக்கு நடக்கும். இந்த ஆடி மாதத்தோட கிரக நிலைகளை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா ஆடி மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரைக்கும் இருக்குது இந்த ஆடி மாதம். அதே மாதிரி ஜூலை மாதம் 17ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் இருக்குது இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் சூரியன் வந்து கடகராசியில் இருக்கிறாரு. செவ்வாய் வந்து ரிஷபத்துலேயும், சுக்கிரன் வந்து கடகராசியில் 16ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு சிம்ம ராசிக்கு போகிறாரு. புதன் வந்து கடகராசியில் 28ஆம் தேதி வரைக்கும் பிறகு வக்கரம் அடைகிறாரு. குரு வந்து ரிஷபத்துலேயும், சனி வந்து கும்பத்தில் வக்கரம் பெற்றிருக்கிறாரு. ராகு வந்து மீனத்துலேயும், கேது வந்து கன்னியிலையும் இருக்கிறாரு. இப்படிப்பட்ட கிரகநிலைகளோடு இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது தொடங்குது. இந்த ஆடி மாதத்தில் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்குது அப்படின்னு பார்ப்போம். நண்பர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள் தான் இந்த மீன ராசிக்காரர்கள். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துருவோம். குரு பகவான் வந்து 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. அவரோடு செவ்வாயும் இணைஞ்சு சஞ்சரிக்கிறாரு. கும்பராசியில் சனி இந்த மாதம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. ஆடி மாதம் 16ஆம் தேதி சிம்ம ராசிக்கு சுக்கிரன் வந்து போகிறாரு. புதன் வந்து ஆடி மாதம் 5ஆம் தேதியே வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. இப்படிப்பட்ட நிலையில தான் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது தொடங்குது மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம். குரு பகவான் வந்து 3ஆம் இடத்துல தனாதிபதி செவ்வாயோடு இணைஞ்சு சஞ்சரிக்கிறார். அதனால பொருளாதார பற்றாக்குறை அப்படிங்கிறது இருக்காது மீனராசிக்காரர்களுக்கெல்லாம். மீனராசிக்காரர்கள் எப்பொழுதுமே சரி, தனக்கு மிஞ்சினது தான் தான தர்மம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. கையில் இருக்கக்கூடிய பணத்தையும் எண்ணி எண்ணி தான் செலவழிப்பாங்க. அனாவசியமான செலவுகளை செய்யவே மாட்டாங்க. அப்பேற்பட்டவங்க தான். புதிய முயற்சிகள் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். ஜென்மத்தில் ராகு இருக்கிறாரு இந்த மாதம் முழுவதுமே. அதனால பயணங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். இந்த மாதம் வீட்டில் இருக்கிறத விடவும் வெளியில தான் அதிகமாகவே இருப்பீங்க. தொழில் வளர்ச்சியிலெல்லாம் புதிய பங்குதாரர்கள் அப்படிங்கிறது வந்திணைவாங்க. சப்தமஸ்தானத்தில் கேது இருக்கிறதால வாழ்க்கை துணையிடம் மட்டும் சற்று விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இல்லை அப்படின்னா அடிக்கடி பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். மாத தொடக்கத்தில் குருவும் செவ்வாயும் இணைஞ்சு 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாங்க. அதனால் வெற்றிகள் ஸ்தானத்தில் ராசிநாதன் குருவோடு தனபாக்கியாதிபதி செவ்வாய் இணைஞ்சு சஞ்சரிக்கிறதால குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது இருக்குது. பூமி சேர்க்கையும் பொருள் சேர்க்கையும் அதிகமாகவே இருக்கும். உங்களுக்கு எந்த வகையிலெல்லாம் முன்னேறலாம் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி நீங்கள் போட்ட இடத்துல எல்லாத்துலேயுமே உங்களுக்கு அதிகமான லாபம் அப்படிங்கிறது தான் கிடைக்கும். விலகி சென்ற கூட பிறந்தவங்க எல்லாமே இனிமேல் விரும்பி வந்து சேருவாங்க. உடன்பிறப்புகளுக்கோ அல்லது அவர்களோட இல்லங்களில் நடைபெறக்கூடிய சுபகாரியங்கள்லாம் முன்னாடி நின்று நடத்தி வைப்பீங்க. இடம் பூமியாலெல்லாம் உங்களுக்கு நல்ல லாபம் அப்படிங்கிறது தான் உண்டு. படித்து முடிச்சுட்டு வேலைக்காக காத்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் வேலை அப்படிங்கிறது இந்த மாதத்தில் கிடைக்கும். அதன் மூலம் உங்களுக்கு உதிரி வருமானம் வர்றதால நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டு. இந்த ஆடி மாதத்தில் மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் சொந்தமாக வீடு வாங்குறது, வீட்டை புதுப்பிக்கிறது, இது போன்ற விஷயங்கள் எல்லாத்துலேயும் இந்த மாதத்தில் ஈடுபடுவீங்க. இதுவரைக்கும் குடும்பத்தில் இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடு இதெல்லாமே நீங்கி ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை அனைத்தையுமே எளிதில் சமாளித்துருவீங்க. நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனத்தோடு இருக்கணும். கணவன் மனைவிக்கு இடையெல்லாம் கருத்து வேறுபாடு வர்ற வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. அதனால் ஒருவரை ஒருவர் புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து போங்க. உங்களுடைய குடும்ப விஷயத்தை மற்றவர்களிடத்தில் சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. மற்றவர்களிடத்தில் சொல்லும் பொழுது பல பிரச்சனை அதன் வழியாக வந்து சேரும். அதனால் குடும்பத்தில் நடக்கக்கூடிய விஷயத்தை மற்றவர்களிடத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பதவி உயர்வு, உங்களுடைய செல்வாக்கு இதெல்லாமே அதிகரிக்க போகுது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் படிப்படியான முன்னேற்றத்தை நீங்கள் உணர்வீங்க. யாரையும் காயப்படுத்தி பேசாமல் இந்த மாதத்தில் இருக்கிறது தான் நல்லது. இந்த மாதம் கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி இந்த மாதம் முழுவதுமே வக்கர இயக்கத்தில் இருக்கிறார். உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் லாபாதிபதியாகவும் விரையாதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் சனி. அவர் வக்கரம் பெறும் இந்த நேரத்தில் எவ்வளவு வரவு வந்தாலும் உடனுக்குடன் செலவாகுது, சேமிக்க முடியலையே அப்படின்னு சற்று கவலைப்படுவீங்க. பயணங்கள் உங்களுக்கு பலன் தருவதாக இருக்கும். வெளிநாடு சென்றவர்கள்லாம் வேலை கிடைக்காம தாய்நாடு திரும்பக்கூடிய சூழ்நிலை கூட உண்டு. ஒரு சிலருக்கெல்லாம் உறவினர்களுக்கு செய்யக்கூடிய நன்மையும் தீமையாக தெரியலாம். அதனால் மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் ஒதுங்கி இருங்க. மற்றவர்களை நம்பியும் எந்த பொறுப்பையும் நீங்கள் ஒப்படைக்க வேண்டாம். உங்களுடைய வேலையை நீங்களே செய்து முடிக்கிறது தான் நல்லது. அப்படி செஞ்சாதான் பிரச்சனை அப்படிங்கிறது இருக்காது. இல்லைன்னா அந்த காரியம் இழுபறியிலேயே தான் இருந்துக்கிட்டு இருக்கும். நம்மளுடைய மனதுக்கும் நிம்மதி அப்படிங்கிறது இருக்காது. அவங்கள்ட்ட கொடுத்தோம் ஒரு வேலையை அவங்க செய்யவே இல்லையே அப்படின்னு நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, அவர்களிடத்துல விரிசல் அப்படிங்கிறது வர்றதுக்கு வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகம். உத்தியோகத்துலலாம் உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைக்காம போகலாம். மேலதிகாரிகளோட கெடுபிடி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதனால் வேலைப்பளு இருந்துக்கிட்டே இருக்கும். இரவு பக பாராமல் பாடுபட்டாலும் கையில் காசு அப்படிங்கிறது தங்கலையே அப்படின்னு கவலைப்படுவீங்க. உழைப்புக்கு ஏற்ற பலன் அப்படிங்கிறது கிடைக்காம போகலாம் இந்த மாதத்தில். கடகராசியில் புதன் ஆடி மாதம் 5ஆம் தேதியே வக்கர இயக்கத்தில் போகிறாரு. அவரும் வக்கர இயக்கத்தில் தான் இருக்கிறாரு புதன். புதனால் உங்களுக்கு நல்ல லாபம் தான் உண்டு. மிகுந்த நல்ல பலன் அப்படிங்கிறது தான் இந்த மாதத்தில் அதிகமாக கிடைக்கும். கேந்திராதி தோஷம் பெற்ற கிரகம் வலிமை இழக்கும் பொழுது உங்களுக்கு யோகம்தான் செய்யும். அதனால் இந்த மாதத்தில் பிள்ளைகளோட கல்யாண கனவுகள் எல்லாமே நனவாகும். கல்யாணத்துக்காக வரன் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நல்ல வரன் அப்படிங்கிறது கிடைக்கலாம். பெற்றோரோட மணி விழா, பவள விழா, காதுகுத்து இது போன்ற விஷயங்கள் எல்லாத்துலேயும் இந்த மாதத்தில் நீங்கள் முயற்சி செய்யலாம். வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு அழைப்புகள் எல்லாமே வரும். வேலைக்காக முயற்சி செய்துட்டு இருந்தவர்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் நல்ல வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. வெளிநாட்டிலிருந்து ஆர்டர்கள்லாம் இந்த மாதத்தில் அதிகம் கிடைக்கும். தொழில் வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த மாதத்தில் உண்டு. படித்து முடிச்சுட்டு வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கலையே அப்படின்னு வேலைக்கு முயற்சி செய்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் வேலை அப்படிங்கிறதே கிடைக்க போகுது. ஆடி மாதம் 16ஆம் தேதி சிம்ம ராசிக்கு சுக்கிரன் போகிறாரு. 3க்கும் 8க்கும் அதிபதியான சுக்கிரன் அஷ்டமாதிபதி 6ஆம் இடத்துல இருக்கும் பொழுது ராஜ யோகம் அப்படிங்கிறது வருது. அதனால் திடீர் மாற்றங்கள்லாம் வரும். அது நல்ல விதமாக தான் அமையும். அந்த நல்ல விதத்தை நீங்கள் பயன்படுத்திக்குங்க. உங்களுடைய வருமானமும் உயரப்போகுது. கடன் பாக்கிகள் எல்லாமே அடைச்சி முடிப்பீங்க. அடகு வைத்த நகைகள் எல்லாத்தையும் மீட்டு வருவீங்க. உத்தியோகத்திலலாம் உங்களுடைய கை ஓங்கி இருக்கும் பொழுது உங்களுக்கு தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அதனால் தங்கம், வெள்ளி போன்ற முதலீடுகள் எல்லாத்துலேயுமே நீங்கள் அதிகமாக செய்வீங்க. தன்னிச்சையாக இயங்குவதில் ஆர்வமாக இருப்பீங்க. மீனராசிக்காரர்கள் எல்லாருமே இந்த மாதத்தில் சென்ற மாதத்தில் ஏற்பட்ட இழப்புகளை எல்லாத்தையும் ஈடு செய்கிறதுக்கு இந்த மாதத்தில் வாய்ப்புகள் அப்படிங்கிறதே கிடைக்கும். அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே நடக்கும். வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் பயணங்களால் நல்ல லாபம் அப்படிங்கிறது உண்டு. கலைஞர்களுக்கெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்திருந்த வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா மேன்மேலும் உயரலாம். மாணவர்கள்லாம் கல்வியில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி அடையிறதுக்கு கடுமையாக உழைக்கணும். கடுமையான சிந்தனை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கணும். நம்மளுடைய முன்னேற்றத்தை பற்றி மட்டுமே நம்மளுடைய சிந்தனை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். பெண்களுக்கெல்லாம் குடும்பத்தில் ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். அதனால் மற்றவர்களை எல்லாத்தையும் அனுசரித்து போகக்கூடிய மனப்பான்மை இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனைகள் வராது. கொடுக்கல் வாங்கல் எல்லாத்துலேயும் சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். யாருக்காகவும் நகைகளை கடன் வாங்குவது, உங்கள் நகையை அடுத்தவர்களிடத்துல கொடுக்கறது, இதை எல்லாத்தையும் தவிர்த்துக்கணும். வெளியூர் பயணம், இரவு நேர பயணம்லாம் செல்லும் பொழுது உங்களுடைய உடைமைகளையும் உரிமைகளையும் பாதுகாப்பாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதன் பிறகு போகிறது நல்லது. இந்த மாதம் சனிக்கிழமையில் பெருமாளை வணங்கிட்டு வாங்க. நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் உண்டு. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது, இரவு நேரத்தில் பயணம் செல்லும் பொழுதும் கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்கணும். இந்த ஆடி மாதம் முழுவதுமே சனிக்கிழமையில் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றி ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் உங்களுக்கு. பஞ்சமி நாட்களில் வாராகி அம்மனை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். இந்த ஆடி மாதம் முழுவதுமே மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் ஓரளவு நல்ல பலன் அப்படிங்கிறது அதிகமாகவே கிடைக்கும்.